இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஓன் ஃபோட்டோ வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரியான ஆக்ஷன் ஃபிகர்ஸ் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ChatGPT dot காமில் போய்க்கிறேன். அங்கே வந்துட்டு என்னுடைய கூகுள் அக்கௌண்ட் வச்சு லாகின் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு சிம்பிளாக நம்மளுடைய ஃபோட்டோ வந்து ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ண போகிறோம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய இந்த ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஃபோட்டோ நான் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நான் ப்ராம்ப்ட் வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன், இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சருக்கான ப்ராம்ப்ட்டு. ஸோ இந்த ப்ராம்ப்ட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆக்ஷன் ஃபிகர் வந்து இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் அப்படின்ற அந்த பாக்ஸ் மாதிரி வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த ப்ராம்ப்டை வந்து ஜஸ்ட்டு காப்பி பண்ணிக்கிறேன். இதை வந்து நான் பேஸ்ட் பண்ணுறேன். இந்த ப்ராம்ப்டோடைய லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது மட்டும் கிடையாது, ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இருக்கிற டிசைன்ஸுக்கும் நான் வந்து சேர்த்து ப்ராம்ப்ட் வந்து கொடுக்குறேன்.
இந்த மாதிரி
நீங்கள் அந்த லிங்க்கில் போய் உங்களுக்கு எந்த ப்ராம்ப்ட் வேணுமோ அந்த ப்ராம்ப்ட் போட்டு நீங்கள் வந்து ChatGPTல கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி இங்கே வந்து ப்ராம்ப்ட் கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஜஸ்ட்டு என்ட்ரு தட்டுங்க.
இப்போ ஜஸ்ட் இந்த
என்ட்ரு இல்லைன்னா இந்த ஆரோ வந்து ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு இமேஜ் ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒன் மினிட் வந்து எடுக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இமேஜ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம கொடுத்த இமேஜுக்கும் இதில் இருக்க ஃபேஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே சம்மந்தமே இல்லை. இப்போ என்னோடய ஃபேஸை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது எப்படி நம்ம வந்து ஃபேஸை மட்டும் எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க இந்த இமேஜை. இந்த இமேஜை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஃபேஸை மட்டும் ஸ்வாப் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த பிக்ஸ் எல்ஆர் அப்படின்ற இந்த வெப்சைட்டில் வந்து போய்க்கிறோம்.
அதுக்கு நம்ம என்ன
இதில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஸ்வாப் அப்படின்ற டூல் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த அப்லோட் ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்துட்டு நம்மளுடைய இமேஜை வந்து அப்லோட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த இமேஜை வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ அப்லோட் டார்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ ஜென்ரேட் பண்ண பார்த்தீங்களா அந்த இமேஜை நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இதை எடுத்துட்டு ஜஸ்ட்டு வந்து ரன் ஃபேஸ் ஸ்வாப் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து எடுக்கும். ஸோ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஏஐயில் வந்து இமேஜ் எப்படி ஜென்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க.
ஸோ எல்லாருமே
பட் நம்மளுடைய ஃபேஸ் வந்து கரெக்டாக வந்து எப்படி ஜென்ரேட் பண்ணுறதுன்னு யாரும் சொல்லி தர மாட்டாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு எக்ஸாக்டாக நம்மளுடைய ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி ஆக்ஷன் ஃபிகர் வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்கோம்.
ஸோ இதில் வந்து
இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய இந்த ஃபோட்டோவையும் இந்த ஃபோட்டோவையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பாருங்கள்.
ஸோ ஆல்மோஸ்ட் வந்து சேமாக இருக்குது. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு நீங்களும் இந்த மாதிரியான different different type of action figures வந்து ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். ஸோ இதனுடைய ப்ராம்ப்ட் எல்லாமே நான் வந்து லிங்க்கில் கொடுத்துருக்கேன். அது பார்த்தீங்கன்னா வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் வந்து சொல்லுங்கள் எந்த மாதிரியான ரிசல்ட்ஸ் வந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you thank you for வாட்சிங். ஸோ எக்ஸலுடைய ஃபுல் கோர்ஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கிற மாதிரி நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் சாப்டர்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Mr Excel Tamil சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.